முதல் முறையாக அமைச்சராகி நம்ம தொகுதிக்கு பெருமை சேர்த்துள்ளார். நமது தொகுதியை ஒரு ஸ்டார் தொகுதியாக அவரது உழைப்பாலே விடாமுயற்சியாலே நமது தொகுதி பெருமை சேர்த்துள்ளார். இதை எண்ணி நம்ம கட்சிக்காரங்க மட்டும் இல்ல, மாற்று கட்சியினர், பொதுமக்கள் கூட நம்ம அமைச்சரை பத்தி ரொம்ப பெருமையா நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நம் மகத்தான மண்ணின் மைந்தர் அவர்கள் நமக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியுள்ளார். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பொழுது ஒரு வாக்கியத்தை ஒன்று கூறினார். நான் வாக்களித்தவர்கள் மட்டுமல்ல, வாக்களிக்காதவர்கள் கூட ஐயோ இவருக்கு வாக்களிக்காமல் விட்டுவிட்டோமே என்று எண்ணும் அளவிற்கு என்னோட உழைப்பு இருக்கும், என்னோட திட்டங்கள் இருக்கும், என்னோட ஆட்சி இருக்கும் என்று நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொன்னார். அவரை சொன்ன மாதிரியே நம்மளோட ஆட்சி ஒரு சிறப்பான ஆட்சியாக எதிர்கட்சியில் இருக்கவங்க கூட ஐயோ இந்த முதலமைச்சருக்கு நம்ம வாக்களிக்கவில்லை என்று எண்ணுகிற அளவுக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார், ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் போல நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் திட்டவழி தொகுதிக்கு அனைத்து அனைவருக்கும் எனக்கு வாக்களித்தார்கள் வாக்களிக்காதவர்கள் எல்லாத்துக்குமே நான் செய்வேன் அப்படின்ட்டு ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் ஒரு புடவை வழங்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்துள்ளார். எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அமைச்சர் அவர்களை பத்தி நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, உள்ளாட்சி அமைப்பில் ஒரு மாவட்ட பெருந்தலைவராக இப்படி தொடர்ந்து நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பொது வாழ்க்கையிலிருந்து இன்னும் சொல்ல போனா ஒரு பெஞ்ச் மார்க், ஒரு அளவு வைத்திருக்கிறார். இன்னொரு ஐம்பது ஆண்டு கழித்து, ஒரு நூறு ஆண்டுகள் கழித்து இந்த திட்டமிட்ட தொகுதியில யார் எம்எல்ஏ வந்தாலும் நம்ம அமைச்சர் அவர்கள் பேரை சொல்லி நம்ம அமைச்சர் அளவுக்கு அவர் உழைக்கிறாரா, அமைச்சர் அளவுக்கு அவர் மக்கள் பணியாற்றுகிறாரா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மக்களுக்கு உழைப்பை தந்து கொண்டிருக்கிறார், மக்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். மீண்டும் நம் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தொண்டகுறிச்சி கிளைக்கழகத்தின் சார்பாகவும் இளைஞரணியின் சார்பாகவும் உங்கள் அனைவரும் வருக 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 என வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து நம் மண்ணின் மைந்தர் மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் ஐயா சி வே கணேசன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
அந்த மைக்கை கொடு.
ஒதுங்கி நில்லுங்க, ஒதுங்கி நில்லுங்க, எல்லாரும் பார்க்கட்டும், கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க.
இருக்கட்டும், இருக்கட்டும், விடுங்க. கர கலைகிறேன். என்ன பரவாயில்ல. மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் தொண்டங்குறிச்சி கிராமத்தில் இருக்கின்ற உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் சின்னசாமி அவர்களே, பாசத்திற்குரிய தம்பி நிர்மல் அவர்களே, சிறந்த சொற்பொழிவாளரும் மாணவரணி அமைப்பாளருமான அன்பு தம்பி, பாசத்திற்குரிய அன்பு தம்பி முல்லைவேந்தன் அவர்களே, அப்பாவுக்கே பாடம் சொன்ன தம்பி முல்லைவேந்தன் அவருடைய அப்பா தலைவர் பெயரை கொண்டிருக்கின்ற கருணாநிதி அவர்களே, கிளைக்கழக நிர்வாகிகள் மணிகண்டன், பெரியசாமி, தனமணி தனபால், கந்தசாமி, தட்சிணாமூர்த்தி, ஆலமரத்தான், குணசேகரன், தியாகராஜன், வெங்கடேசன், முத்துக்கண்ணு, சின்னைத்தம்பி, இளைஞரணியைச் சார்ந்த அன்பு தம்பி இளம் பேச்சாளர் P C K Mullaivendhan, Narayanasamy, Pagalavan, Pasupathi, Dinakaran, Mugilan, Muthukrishnan மற்றும் தொண்டங்குறிச்சியினுடைய கிழக்கு பகுதி நிர்வாகிகள் செயலாளர் அன்பு தங்கை பார்வதி சிவலிங்கம், குளஞ்சியம்மாள், நல்ல ஜோதி ராமலிங்கம், பொருளாளர் நீலகண்டன், தலைவர் பன்னீர்செல்வம், ஜெயராமன், முரசொலி சரவணன் மற்றும் மகளிரை சார்ந்த கலைச்செல்வி, ராதிகா, அன்னக்கொடி சித்திரவேல், அஸ்லாம்பாள், குண்டு அஸ்லாம்பாள், அம்சவல்லி, அன்னக்கொடி முருகன், கண்ணகி, ஞான சுந்தரி, லதா. ஒன்றுங்கிறது ஒன்று கொஞ்சம் உடம்பு பெருசாக இருக்கும், வேற ஒன்றும். உங்கள் அனைவருக்கும் குறிப்பாக நீண்ட நேரமாக காத்திருக்கின்ற என்னுடைய அன்பு தங்கைகள் அத்தனை பேருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடிக்கடி உங்களை பார்க்கணுன்னு தான் நான் பல முறைக்கு சொல்லியிருக்கேன். தொண்டங்குறிச்சிங்கிறது ஒரு திடீர்னு ஒருத்தர் எம்எல்ஏனா ஏதோ ஒரு இரநூறு முந்நூறு கிலோமீட்டர்லேருந்து ஒரு புதுசாக வந்தால் ஒரு வித்தியாசம் தெரியும். நான் தான் சொல்லியிருக்கேன், இந்த கோயிலில் திருவிழா நடக்கும்போது வந்து குண்டகூர் வாங்கி சாப்பிட்ருக்கேன்னு சொல்லியிருக்கேன். இங்கே அண்ணன் அன்னப்படைகள் நடக்கும்போது இங்கே வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு குறுக்க பூந்து கழுதூருக்கு போயிடுவேன். அதனால் கழுதூர், அரியநாச்சி, தொண்டங்குறிச்சி, புல்லூர் இதெல்லாம் நாலும் ஒரே ஏரியா தான் இந்த ஏரியா. ஆகவே அந்த அடிப்படையில் தான் அடிக்கடி வந்து மக்களை சந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறோம். ஏன்னா நிழற்குடம் நம்ம கட்டுறது தானே தம்பி. அதனால் நம்மால் முடிந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். முதலமைச்சர் அவர்கள் நிறைய திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கார். குறிப்பாக நம்ம திட்டக்குடி தொகுதியில் மட்டும் ஐம்பத்தஞ்சாயிரம் பெண்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு இருக்காரு. நம்ம ஊரில் இன்னும் அந்த பணம் வராத நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் மனுவாக நம்ம ஏற்கனவே வாங்கியிருக்கோம். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் டிசம்பருக்கு பிறகு கொடுத்துறேன்னு அவர் ஏற்கனவே சட்டமன்றத்தில் அறிவிச்சிட்டாரு. ஜ ஜனவரி மாதத்துலேருந்து கிடைக்காதவங்களுக்கும் கிடைக்கும். காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில் தான் காலை உணவு. நடக்க முடியாமல் இருக்கிற வயதானவர்களுக்கு, கால் இல்லாதவங்க, நடக்க முடியாதவங்களுக்கு வீட்டுக்கு நான் தான் வந்து தூக்கி வச்சுட்டு போனேன். தொண்டங்குறிச்சி கூட ரெண்டு மூணு பேருக்கு வந்து நான் இந்த அரிசி, பருப்பு, சர்க்கரைலாம் கொடுக்கறத வந்து தூக்கி வச்சுட்டு போனேன். அது வீடு விட யார் நடக்க முடியலையோ, கால் இல்லாமல் சில பேர் இருப்பாங்க, சர்க்கரை வந்து காலை கட் பண்ணவங்க இருப்பாங்க, அவங்கெல்லாம் கடைக்கு வர முடியாதுங்கிறதுக்காக வேண்டி முதலமைச்சர் வீட்டிலேயே கொண்டு கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு.
இது மாதிரி பல்வேறு திட்டங்களை நாட்டு முதலமைச்சர் செஞ்சிருக்கார். நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு எல்லா இடங்கள்லையும். நம்ம முன்னெல்லாம் மாசி மகத்துக்கு போனோம்னா வெள்ளாத்துல தண்ணியே இருக்காது, மணிமுத்தால தண்ணி இருக்காது, குழி போட்டு தோண்டி தான் பண்ணணும். இப்போ வெள்ளாத்துலேயும் தண்ணி போகுது, மணிமுத்தாறுலையும் தண்ணி போகுது, காவேரிலையும் தண்ணி போகுது, தென்பெண்ணை எல்லா ஆறு ஆறுலையும் தண்ணி போயிட்டு இருக்கு. டிவியை பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேம் ஏழாவது முறையாக நிரம்பி போச்சு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல முதலமைச்சர் நாட்டை ஆண்டால் இப்படி மழை வறட்சி இல்லாமல் மழை பெய்யும். ஆனால் நம்ம நீங்கள்லாம் வாக்களித்து என்ன வெற்றி பெற செய்தது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல முதலமைச்சரை கொடுத்துருக்கீங்க. அதுக்காக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது மீண்டும் அவர் வந்து தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தால் அந்த நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது. ஆகவே அப்படிப்பட்ட முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, ரொம்ப நேரம் உட்கார்ந்தா தம்பி பேசுறது போ நீங்களே சொல்றீங்க சொல்லுவீங்க. நன்றி, அனைவருக்கும் வணக்கம்.
மீதி எப்படியா ஐயா அப்படியே பிளாக் பண்ணுங்க. அதை இப்படி வர்றவங்க இப்படி வரணும்.